பேசுறது.
எல்லாருக்கும் வணக்கம். சிவகுமார் ஐயா வந்து கிட்டத்தட்ட கடந்த ஒரு 4-5 வருஷமாக நெருக்கமாக பார்த்துட்ருக்கேன்னா இப்போ உங்கள் எல்லாருக்கும் இல்லாத ஒரு விஷயம் எனக்கு என்னன்னா, தினமும் காலையில் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு. இப்போ நீங்களாம் சந்தேகம் கேட்கணும்னா நீங்கள் வரணும், இல்லை வேறு ஏதாவது ஃபோன் பண்ணணும், ஏதாவது கேட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கணும். எனக்கு அப்படி கிடையாது, கேட்டுக்கலாம். நிறைய தர்க்கமும் வேற, நிறைய அவர் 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 பேசும்போது எதிர்வாதம் இப்படி அப்படின்னு பேசி நான் இந்த ஆள் பேசுகிறாருன்ற எண்ணமும் வந்து அப்புறமேட்டு சில நண்பர்கள், அதாவது ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க கிட்ட வந்து இது சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து ஆனந்த வாழ்வுக்கு முன்னாடியே உபதேசம் வாங்கியாச்சு. உபதேசம் மட்டும் வாங்கினா பத்தாது, ஏன்னா உபதேசம் வாங்கியாச்சு, நம்ம ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம், அனுபவம் கிடைக்க போகுது. அந்த அனுபவத்தை செழுமையாக்கிறதுக்கு ஆனந்த வாழ்வு தேவை. அந்த ஒரு முடிவில் தான் ஆனந்த வாழ்வுக்கு ஆக்சுவலாக நான் வரமாட்டேன்னு சொன்னேன். அப்புறம் வந்தேன். ஞாயிற்றுக்கிழமை கிளாஸ்க்கு வர முடியாது அப்படின்னு சொன்னேன். சார் கூட வரமாட்டாருன்னு நினச்சேன், நேற்று ஈவினிங் நினச்சது. ஞாயிற்றுக்கிழமை கிளாஸ்க்கு வந்துட்டேன். இப்போ இன்ஃபர்மேஷன் நிறைய உள்ள வந்தாச்சு. இப்போ அப்ளை, இப்போ சந்தேகம்லாம் இன்னைக்கு கேட்க முடியாது. அப்ளை பண்ணி முடிச்சுட்டு இன்னும் போட்டு உள்ள சண்டை போட்டு எல்லாம் முடிச்சு அப்புறம் தான் கேட்க முடியும். எனக்கு அந்த வாய்ப்பு ஈஸி, உங்களுக்குலாம் இல்லை. கேட்கணும்னா கேளுங்க, இல்லை அடுத்த கிளாஸ்க்கு வந்து நீங்கள் கேளுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சூனியமான, சூனியம்னு சொல்றதை விட ஒரு நிலையில இருக்கேன். இப்போ எப்படி அதை எப்படி நான் வெளிப்படுத்துறதோ இல்லை அதுக்கு வார்த்தை குறையெல்லாம் எனக்கு தெரியல. பட்